கடைக்காரரை பத்து போட்டா கழுவி கொடுங்க.
ஆமா.
அண்ணா ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வாங்க, உங்களுக்கு முன்ன வந்தவங்க இருக்கிறாங்க.
வாங்க. இரு இருக்கிறாங்க.
ஐயா சரிதான், சத்தம் பண்ணாதீங்க. உங்களுக்கு முன்ன வந்தவங்க இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
சரி, அதுக்குள்ள ஒரு பால் சாப்பிடலாமே.
ஆமா, நீ எப்பயுமே டீ சாப்பிட மாட்ட.
இப்போ இங்கே வந்து டீ சாப்பிட்டேன்.
கிடையாது, பால் தான் சாப்பிட்ட.
ஒன்லி மம்மி மில்க்ல இருந்து இன்ன வரலும் டம்மி மில்க் தான்.
ஆமா,
அம்மா கிட்ட பால் குடிச்சதுல இருந்து கடைக்கு போனாலும் பால் தான்.
பால் தான் குடிப்ப.
ஆமா கலவை ஐயா கம்முன்னு இருக்கு.
ஏ
கெடுகடுன்னு போனா ஒரு பால் போடுறான்னு.
போ சொன்னீங்க.
சரி, அதுக்குள்ள நாட்டு நடப்பு என்ன தெரிஞ்சு பேப்பர் பேப்பர் உக்காந்துட்டேன்.
பால்
இவன் டம்ளர் பாலை போட்டு டேபிள் இவனும் என்கிட்ட சொல்லல.
வச்சுட்டா. சொல்லல, தெரியல.
பேப்பர் குறுக்குறுக்கும் எனக்கு தெரியல. காலேஜ் படிக்கிற இந்த வயசு பிள்ளைங்க தாவணி கட்டிக்கிட்டு, வயசு பிள்ளைங்க தாவணி கட்டிக்கிட்டு அந்த கடைக்காரர ரெண்டு டீ போடுங்க, கடைக்காரர ரெண்டு டீ போடுங்கன்னு தான் இந்த தாவணி போய் அந்த டம்ளர்ல இருந்த பால் அப்படி மூடி
ஏ தாவணி கட்டிக்கிட்டு, ஆமா, கடைக்காரரு போடுங்க. ஏ ஆமா, ஏ மூடிக்கிச்சு.
மூடி எங்கடா டம்ளர் பாலுன்னு வர டேபிள் இருந்து எடுத்து குடுறான்னா.
ஆமா, குடுறா அண்ணா.
சரி, நம்ம பால் தானே நாம குடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு, பாப்பா பாப்பா தாவணி தூக்கு, நான் பால் குடிக்கிறேன்னா.
நாம எடுத்து குடிக்க போறோம். ஏ பாப்பா தூக்கு. ஏ
இப்படித்தாங்க உக்கால ஒளி கடையில் இருக்கிறவன் போகிறான்.
போறா ஏண்டா
ஏண்டா இத்தனை ஆம்பளை உக்காந்துருக்குள்ள ஒரு வயசு பிள்ளைகிட்ட பால் கேட்கறேன்னா உனக்கு எம்மா திமிர்றா இருக்கும்.
கேக்குறேண்ணா இருக்கும்
போட்டுங்க அம்மா திப்பு திப்புன்னு சாப்பிட்றானோடா மணி.
சாத்திரானுவா. ஓ ஏ என்னண்ணா காரணம்?
அவனு அடிச்சதெல்லாம் கூட கவலைடுறான். அப்போதான்டா பஸ் விட்டு ஒருத்தர் இறங்கி வந்தான்.
இறங்கி வந்தான், அவனுக்கு தெரியாது.
அங்கே என்ன நடந்ததுன்னே அவனுக்கு தெரியல. அவனும் போட்டு திப்பு திப்புன்னு சாத்துறான்.
சாத்திரான் அடிச்ச, நானும் அடிச்சேன்.
ஏன்டா என்னை அடிச்சா? அல்லா அடிச்சானும் நானும் அடிச்சேன். அப்பதான் சொன்னேன், ஐயா இந்த டம்ளர் இருக்கிற பால் என்னது, டம்ளர் மேல இருக்கிற தாவணி பாப்பா வந்து பாப்பா பாப்பா உன் தாவணியை தூக்கு, என் பாலை குடிக்கிறேன்னு அடிச்சு என்னை ஆத்தூர் பஸ்ஸில் ஏற்றி விட்டானு.
ஏ ஏ என்ன பாப்பாவுது தூக்கு. ஆமா, ஏத்து விட்டானுவ.
ஏ பாட்டி பாட்டி ஆயா கம்முட்டுருங்க ஐயா, கம்முட்டுருங்க ஐயா.
ஏ
டம்ளர் என்னை அடிச்சு ஆத்தூர் பஸ் அங்கத்தான் ஐயா கரகச்சாரம் விட்டுதான்.
ஆத்தூர் பஸ்ல ஏத்து விட்டானுவ. ஏ என்னாச்சு?
அவனுக்கு தண்ணியில் கண்டோம், கரண்டில் கண்டோம், பைக்கில் கண்டோம், பஸ்ஸில் கண்டோம்.
கெண்டோ கெண்டோ. ஆமா ஆமா,
எனக்கு பொம்பளைங்க எங்கே இருக்கிறாங்களோ அங்கே தாண்டா.
அங்கதான் கண்டோம்.
இந்த போட்டாவை வாங்கி கையில் பிடிச்சிட்டு நின்றுக்கிட்டு இருந்தேன்னா முன்னாடியும் பொம்பளை பின்னாடியும் பொம்பளை, பஸ்ஸாட நாட பஸ்ஸாட மேலே இருக்கிற போட்டா உருகிட்டு கீழே விழுந்து.
ஆமா, பொம்பளை பொம்பளை ஆடா கீழே விழுந்துருச்சு.
கண்டாக்டர் என்ன பண்ணா, ஆச்சு கண்டக்டர் அவன் என்ன பண்ண, நவுறு நவுறு நம்புற, நான் இப்படி நவுந்தம் பாரு, இந்த போட்டா கீழே விழுந்தது, பின்னாடி இருந்த பொம்பளை காலு சந்தில போகுது.
ஏ கண்டக்டரா? ஆமா ஆமா, பாரு. ஆமா, அதுக்கு நேரம் வந்து நின்னுக்குச்சு.
அட அந்த போட்டா பண்ற வேலையை தலையெழுத்த பாருங்க.
ஆமா,
சரி, நம்ம எங்க இப்படி பார்த்தா எங்கடா போட்டா பாப்பா காலு சந்தில கிடக்குது.
போட்டோவை காணோம், கிடக்குது.
சரி, நம்ம போட்டாவை தானே நாம் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, பாப்பா பாப்பா சீலை தூக்கு, நான் போட்டா எடுக்கிறேன்னு.
எடுக்கிறோம். ஏ பாப்பா தூக்கு எடுக்கிறேன்னா.
அட்டானுவ பஸ்ஸில் இருக்கிறவன் பூரா திப்பு திப்புன்னு.
வச்சானுவ
நல்லவன் திருப்பி அந்த பஸ்ஸில் போவானா?
போக மாட்டான்.
அப்படியே பாதியில் இறங்கினேன்.
இறங்கணும்.
உக்கால ஒளி விடுது. இங்கே செம்பராம்பட்டு ஆட்டத்துக்கு வேற வரணும், அங்கே வேற மோரக்கெல்லாம் காயாகி போச்சு.
வரணும். போனா பண்றது
என்ன பண்ணுறது? பஸ்ஸில் போனால் தானே நம்மளுக்கு சண்டை வருது.
சண்டை வருது, பூந்து போகலாம்.
நம்ம காடு காடாக பூந்து போயிடலாம். போட்டாவை எடுத்துக்கிட்டு காடு காடாக பூந்து வந்தடா மணி.
ஆமா. ஆ
அங்கே தான் என் கிழக்கச்சாரம் விட்டுதா.
ஏ என்னன்னாச்சு?
நான் மூஞ்ச கழுவிட்டு போகலான்னு தொட்டிக்கு போகிறேன்.
போன
அங்கே காலேஜ் குட்டி இவ்வளோ கட்டடிச்சு விட்டு ஆள் இல்லாத காடுன்னு இவ்வளோ துணியில அவுத்து தொட்டி மேலே வச்சுவிட்டு இவ்வளோ தொட்டியில் குனிஞ்சிட்டு இருக்கிறாள்.
ஆ ஆமா, உனக்கு தெரியல.
ஆ கையில் போட்டா வச்சிருந்த விழுந்து புண்ணு பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு நான் இப்படி நடந்து போனேன் பாரு.
ஆ பாக்கெட்ல வச்சியா? ஆ
ஆம்பளை வரணும் இவ்வளோ எழுந்துச்சு ஓட மாட்டாளுவ.
போகணும்னா ஆ முழுகிச்சு.
கையில் நெப்புக்கால் தெரியல, தண்ணிக்குள்ளே முழுகிட்டாளுவ. நான் தொட்டியில் போனேன், இப்படி குனிஞ்சேன்.
ஆமா. ஆ
பாக்கெட்டில் இருக்கிற போட்டா உருகிட்டு தொட்டிக்குள்ள ஒரு கை தண்ணி அள்ளி மூஞ்ச கழுவுனேன்.
தீர்ந்து போச்சு. கழுவுனா
உள்ள முழுவணும் எவ்வளோ நேரம் எட்டி பார்ப்போம்.
கொஞ்ச நேரம் தான்
தவக்கலத்தை பார்க்குற மாதிரி புடக்கு புடக்குன்னு பார்க்குறாளுவ.
பார்க்குறாங்க.
இங்கே என்னடா இங்கேயும் பொம்பளையா இருக்குது, உத விழுந்து போடுமே அப்படி ரெண்டு எடுத்து எடுத்து வச்சேன்.
ஆ ஆமா. வச்ச பொண்டாட்டி அடி அடிக்கும்.
போட்டா இல்லாத போனால் அடிக்கும், போட்டா எடுக்க போகணுமேனு சொல்லிட்டு ஆனதேச்சும் போட்டாவை தானே எடுக்கிறோம்.
ஆமா. ஆ எடுக்க போறோம்.
பாப்பா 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 எல்லாம் மேலே ஏறுங்க, நான் போட்டோ எடுக்கிறேன்.
ஆ ஏறுங்க, எடுக்கணும்.
நான் ரெண்டா நக்கியார பொம்பளை குளிக்கிற இடத்துக்கு வந்ததே தப்பு.
ஆ தப்பு.
இதில் போட்டா எடுக்கிற புட்டாலும் ஆளுக்கிறேன்.
ஆமா.
அன்னை விட்டேன் இன்னை விட்டேன், ஏரி வேலை வேண்டாம், என் மயிர் வேலை வேண்டாம்.
ஏறி வேலையை வேணாம் வேணாம் வேண்டாம்.
அங்கத்தான் பொம்பளை கண்டோம்னு இங்கே வந்தேன்.
இங்க ஒண்ணு வந்துருக்குது.
இப்போ ஒரு பொம்பளை வந்துருக்குது.
என்ன என்ன கண்டமோ?
இது எதுல விடுமோ அரை மணி நேரம் பொறுத்து இருந்து பாருங்க.
ஏ தள்ளு தள்ளு.
ஏ அம்மா அங்காள பரமேஸ்வரி பெரியாய் தாயே, ஓ ராராரி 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 ராராரோ அம்மா ராராரோ.
ஓ ராராரி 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 ராராரோ அம்மா ராராரோ
அங்கே ராராரி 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 ராராரோ.
அம்மா ராராரோ.
அங்கே ராராரி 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 ராராரோ. மாரி ராராரோ.
ஏ அம்மா ஆதிபராசக்தி, ஓர் ஆயிரம் கோடி நிலவுத்தில் பூ முகம் மாறு அம்மா முகம் மாறு.
அங்காள தாயே.
அந்த ஆதி சிவன் மகன் மேட முழுவது வெந்நீரு திரு வெந்நீரு அம்மா முகம் மாறு.
அந்த சிவன் மகன் மேல முழு.